இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்துவது எப்படி? வீட்டில் அனைத்து ஜன்னல்களையும் நன்கு திறந்து வையுங்கள். நல்ல காற்றோட்டமும் வெயிலும் உள்ளே வருவது எதிர்மறை ஆற்றலை உள்ளே புகுவதை தடுக்கும். வீட்டில் தேவையற்ற பொருட்களை சேர விடாதீங்க. அது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் காந்தமாகி அவற்றை ஈர்த்து சேர்க்கும். வீட்டிற்குள் வெறும் காலோட நடக்க பழகுங்க. பூமியில் நம் பாதம் பதிவதால் நம்முள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை பூமி ஈர்த்து கொள்ளும். அந்த காலத்தில் காலணிகளை வெளியே விட்டுவிட்டு வீட்டுக்குள் நுழையும் போது கால்களை கழுவி செல்லும் பழக்கம் இருந்தது. இப்படி செய்ததால் வெளியே இருந்து நாம் கொண்டு வரும் எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்கு வெளியிலேயே விட்டு சுத்தமாக உள்ளே வந்தார்கள். ஆனால் இன்று இது கடினமான செயலாகிவிட்டது. குறைந்தபட்ச காலணிகளை வாசலில் விட பழகினால் தேவையற்ற எதிர்மறை ஆற்றல்களை வெளியே நிறுத்தலாமே. வெளியே வெட்ட வெளியில் தோட்டத்தில் தினம் நடைபயிற்சி செய்வது நேர்மறை ஆற்றலை மீண்டும் ஊக்கமளித்து நமக்கு புத்துயிர்வை அளிக்க வல்லது. தரையை பெருக்கி தள்ளுவதும் எதிர்மறை ஆற்றல்களை அசைத்து குப்பையோடு குப்பையாக வெளியேறும். கல் உப்புக்கும் இந்த சக்தி அபாரம். வீட்டை துடைக்கும் போதோ கழுவும் போதோ ஒரு கை கல் உப்பை வழியில் போட்டு அந்த நீரை உபயோகிப்பதும் அதிக பலனை தரும். தொட்டிகளில் செடிகளும் மரங்களும் வீட்டை சுற்றி வளர்ப்பதும் இந்த எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றும். கல் உப்பு கரைத்த நீரில் குளித்தாலோ கைகால்களை அவ்வப்போது சற்று நேரம் ஊற வைத்து வைப்பதாலோ நம் உடலை பற்றி உள்ள எதிர்மறை ஆற்றலை சுத்தப்படுத்தலாம். தொடர் பிரார்த்தனைகள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை நூறு சதவீதம் அதிகப்படுத்தும். வீட்டை நன்கு வெளிச்சமாக வைத்திருக்க பழக வேண்டும். வெளிச்சம் எதிர்மறையை நீக்கும். கடவுளின் மீதும் நம் மீதும் முழு நம்பிக்கையை வையுங்கள். நம்முடைய தேர்வுகளையே நமது விதியை தீர்மானி பிரபஞ்ச சக்தியின் பெரும் கருணை நிறைந்து வாழ்வோம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.